ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்களோட Gugan Naveena friends. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தேங்காய் பூ பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாச்சு ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் பூ சாப்பிட்டு. அதனால் என்னோடய ஹஸ்பண்ட்டை தேங்காய் பூ கேட்டேன். கொல்லையிலேருந்து தேங்காய் எடுத்து வந்து உரித்து கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் பூவில் அதிக சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து இப்போ நம்ம தேங்காய் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, நார்மலாக தேங்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் இளநியோட இதில் அதிகமாக சத்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால மோஸ்ட்லி இந்த கான்ஸ்டிபேஷனாக இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இப்போ அவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா நல்லா ஃப்ரீ மோஷன் போகும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து இதில் வந்து அதே மாதிரி இந்த தேங்காய் பூ சாப்பிட்றதுனால ஃப்ரெண்ட்ஸ் மேக்ஸிமம் வந்து இந்த உடம்புல உள்ள ஆக்சிஜன் லெவல் அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் பூவில் உள்ள கரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூ வந்து சாப்பிட்றதுனால உடம்புல உள்ள நம்மளோட அணுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதோட பலம் பெறும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட வந்து தெம்பு அதிகமாகும் உடம்புக்கு. இதில் வந்து காப்பர், அயன், ஜிங்க்லாம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்றதுனால வந்து நமக்கு வந்து ரத்த சிவப்பணுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புல வந்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி வந்து இது இந்த பூ சாப்பிட்றதுனால இந்த ஆண்மை இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து அணுக்கள் வந்து ரொம்ப அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். புத்துணர்ச்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுனால. அதே மாதிரி எடுத்திங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் காலத்தில் வந்து அதிக ரத்தப்போக்குலாம் இருக்கும் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாம் அந்த டைமில் வந்து இதை சாப்பிட்டிங்கன்னா கட்டுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் உள்ளவங்க சாப்பிட்டாலும் ரெகுலராக வாய்ப்பு உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து இதில் வந்து மெக்னீசியம் இருக்கிறதுனால, இது மெலினியம் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ், மெலினியம் இருக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் இதை சாப்பிட்டிங்கன்னா முகம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பொலிவாக இருப்பாங்க. வயசாம ஒரு சில பேர் பார்க்கையில வயசான மாதிரி இருப்பாங்க தெரியுமா சின்ன வயசுலேயே, அவங்களாம் இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து முகம் வந்து பொலிவு பெறும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நம்மளே எடுத்துக்கோங்களேன், இப்போ நார்மலாக வந்து கடைக்கு போனோம்னா தேங்காய் பார்த்தோன்னா ஸோ நார்மலாக இப்போல்லாம் விலை சொல்கிறாங்க 50, 100, 150 சொல்கிறதுனால மோஸ்ட்லி நம்ம வந்து நினைப்போம் இவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்கி சாப்பிடணுமா நினச்சிட்டு நம்ம பக்கத்து கடையில் போயிட்டு பானிபூரி, சாட் மசாலா அது மாதிரி வாங்கி சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி தெம்புள்ள பொருள் வாங்கி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை முத முதல்ல பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா இது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.